விருந்திலே திராட்சை ரசம் பரிமாறிக்கொண்டிருக்கிறதிலே ராஜா எஸ்தரை பார்த்து, உன் வேண்டுதல் என்ன? போதும், உன் வேண்டுதல் என்ன? இப்போ நமக்கு நிறைய தேவைகள் இருக்குது, அப்படி தானே? பன்னெண்டு முடிச்சுட்டாங்க, பிள்ளைகளை காலேஜ் சேர்த்தாச்சு, பணம் வேணும். அந்த இடம் வாங்கணும்னு நாங்களும் அப்போ இருந்து முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கோம், அட்வான்ஸ் போட்டுக்கிட்டே இருக்கோம். ஆனால் கையில் வர மாட்டேக்க அப்படின்னு ஒரு ஐயா கேட்டுக்கிட்டே இருக்காங்க. இன்னொரு அம்மா நெஞ்சில் என்னமோ சில நேரம் படபடன்னு அடிச்சிட்டு இருக்கு. ஒருவேளை ஹார்ட் அட்டாக்காக இருக்குமா இல்லை சாதாரண வலியாக இருக்குமா அப்படின்னு சொல்லி ஒரு அம்மாவுக்கு கேள்வி இருக்கு. இன்னொரு அம்மா கர்ப்பத்தின் கனிக்காக மருமகளுக்காக என்ன செஞ்சுட்டு இருக்கிறாங்க, ஜெபிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அன்னாளுக்கு அற்புதம் செஞ்ச.